Welcome to another video guys. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னு சொன்னால் பிராக்கில் இருக்கிற முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு தான் வந்திருக்கிறோம். நான் இப்போ வந்திருக்கிற இடத்துக்கு பேர் சார்ல்ஸ் பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பிரிட்ஜில் ரெண்டு பக்கமும் ஸ்டாச்சு வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட ஸ்டாச்சு இருக்குது. இதுக்கு பின்னால் நிறைய ஸ்டோரிகள் இருக்குது. நான் இதால் நடந்து போகிற நேரமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல ஒவ்வொரு ஸ்டாச்சுவாக அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த பாலத்தில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ட்ராயிங் பண்ணுறார். இந்த பாலத்தில் ட்ராயிங் பண்ணுவாங்க. உங்களை பார்த்து வரைஞ்சி கொடுப்பாங்க. மற்றது டான்சிங் ப்ரோக்ராம் நடக்கும், சின்ன சின்ன பிஸ்னஸ்கள் நடக்கும். அப்படி இந்த பிரிட்ஜ் எப்பயுமே களை கட்டி தான் இருக்கும். நான் கூகுளில் பார்த்தேன், இந்த பிரிட்ஜில் ஒரு விசேஷமான ஒன்று இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சிட்டி சென்டருக்கும் இந்த கேஸ்டலையும் இணைக்கிறது தான் இந்த பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் வந்து எப்போ கட்டுனாங்க என்றதை நான் அந்த பக்கம் போன பிறகு சொல்கிறேன். ஏனென்றால் அதில் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு விளங்கும். Jesus statue. உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த ஸ்டாச்சு எல்லாம் ஒரு வித்தியாசமான கலரில் இருக்குது, நார்மல் கலரில் இல்லை. மியூசிக் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது. இப்போ பாருங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த பிரிட்ஜ் வந்து எப்பயுமே கலகலப்பாக தான் இருக்கும், எப்பயும் ஆக்களாக தான் இருப்பாங்க.
சின்ன சின்ன பிஸ்னஸுகள் நடக்கும். இந்த ஸ்வேனியஸ் விற்பாங்க இந்த பிரிட்ஜில். நான் ஒரு ஸ்டாச்சு ஒன்று தேடிக்கொண்டிருக்கேன். சில நேரம் அந்த ஸ்டாச்சு அந்த பக்கம்தான் இருக்கும். அந்த ஸ்டாச்சுவில் நான் அந்த ஸ்டாச்சு கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஸ்டாச்சுவில் ஒரு 5 ஸ்டார் இருக்குது. அந்த 5 ஸ்டாரில் கையை வச்சுட்டு நீங்கள் வச்சு இப்படி தடவிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம், அந்த ஸ்டாச்சு தடவி பார்த்துட்டு என்ன ஏதாவது நினச்சி பார்ப்போம். அந்த பக்கம் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதே போல் மற்ற பக்கம் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜ் வந்து இது வந்து ரெண்டாவது தரம் கட்டியிருக்கிறாங்க. முதல் தரம் கட்டுற நேரம் வெள்ளத்தில் பாதித்து இந்த பாலம் உடைஞ்சிருக்கு. ஸோ அவங்க ரெண்டாவது தரம் இந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த பாலத்தை அவங்க கட்டுற நேரம் முட்டையில மஞ்சக்கருவை வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதால் இந்த பாலத்தை முட்டையிட மஞ்சக்கருவையும் சேர்த்து தான் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த பாலத்துக்கு எத்தனை முட்டை உடைச்சாங்களோ தெரியல. பார்ப்போம். இதெல்லாம் இந்த பாலத்தோட ஸ்டோரி. இந்த சிலையெல்லாம் கருப்பாக இருக்குது. அது வந்து இந்த சூழல், அதாவது ஏர் பொல்யூஷன் சொல்லுவாங்க. இந்த சூழலோட இந்த காற்றுட பொல்யூஷனால தான் இந்த சிலைகள் எல்லாம் நார்மல் கலரில் இல்லை, அது கொஞ்சம் வித்தியாசமான கலரில் இருக்குது. ஓகே, நான் சொன்ன சிலை இது தான், இந்த ஸ்டாச்சு இது தான். இதில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நான் நினைக்கிறேன் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டாச்சுலேயே ஒரு 2 இடம் மட்டும் கோல்ட் கலர்லேயே இருக்குது. ஏன்னு சொன்னால் அது ஆக்கள் கையால் வச்சு வச்சு தேய்ச்சி தேய்ச்சியே அந்த இடம் மட்டும் கோல்ட் கலரில் வந்திருக்கு. அதான் அதுதான் ஒரிஜினல் கலர். ஆக்கள் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடம் வந்து கோல்ட் கலரில் வந்துட்டு இந்த மேலே இருக்கிறவர் அவருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. நான் கூட ஸ்டோரி சொல்லி இந்த சார்ல்ஸ் பிரிட்ஜிட்ட vlog இந்த வீடியோவை நான் போர் அடிக்க விரும்பலை. ஓகே, நான் மனசில் ஏதாவது ஒன்று நினைச்சிட்டு தடவி பார்ப்போம், நடக்குதான்னு பார்ப்போம். ஓகே, நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் என்ன நினைச்சேன்னு, அது நடக்குதான்னு பார்ப்போம். ஓகே, இதில் வச்சு இப்படி தடவிடுமாம். ஓகே, இது தடவி தடவி தான் இந்த இடம் வந்து இப்படி கோல்டாக இருக்குது. மற்றது இதையும் தடவிடுமாம் நான் ஒன்று நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், நான் என்ன நினைச்சேன் இப்போ உங்களுக்கே நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் இது வந்து அவங்களோட ஒரு ட்ரெடிஷ்னல். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நிறைய பேர் போய் அதை தடவுறாங்க. அது ட்ரெடிஷ்னல் அவங்களோட. ஸோ நானும் அவங்களோட லோக்கல் ட்ரெடிஷ்னலுக்காக ஒருக்கா செஞ்சு பார்த்தேன். நான் என்ன நினச்சேன்னு நான் இப்போயே உங்களுக்கு சொல்கிறேன். இன்றையிலிருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே, நான் ஒரு வருஷம் இல்லை, நான் நினச்சேன் இப்படித்தான், இந்த வருஷத்துக்குள்ளே யூடியூப் சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர் வரணும்னு நினச்சி தான் நான் இதை தொட்டு தடவுனேன். ஓகே, will see இது உண்மையா இல்லை ஒரு மூட நம்பிக்கையாண்டு பார்ப்போம். நார்மலாக நான் நினச்சிட்டு செஞ்ச தடவுனதை யாரும் சொல்லக்கூடாது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏண்டா அப்படி நடந்தேன்டா உங்களுக்கு தெரியும், நான் முதவே அப்படி நினச்சி தான் அதை செஞ்சேனாண்டு. ஸோ அந்த ஸ்டாச்சுவையும் பார்த்தாச்சு. இந்த பக்கம் இருக்கிறது வந்து கஸ்டல். அதே போல் இந்த பக்கம் இருக்கிறது முகப்பு வந்து இந்த சிட்டி சென்டருக்கு போகிற முகப்பு. ஸோ இந்த ரெண்டையும் இணைக்கிறது தான் இந்த பாலம்.
Bueno, ¿qué hora es? No, hemos quedado y media.
இப்போ நாங்கள் இந்த பாலத்தில் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நடந்து வந்துட்டேன். இதையோட இந்த பாலம், இந்த பிரிட்ஜ், சார்ல்ஸ் பிரிட்ஜ் முடியுது. நான் உங்களுக்கு இந்த பாலத்தில் முடிகிற பக்கத்தையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
io no, sto guardando fuori. Ma tu che cosa stai vedendo? Cosa vedi?
Что интересного? Все такое, ага.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கை வச்சு அவங்களுடைய வேண்டுதலை செஞ்சுருந்தவங்க. அந்த ஸ்டாச்சுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. நான் ஷார்ட்டாகவே சொல்லி பிடிக்கிறேன். அவர் ஒரு பாதிரியார், இந்த சர்ச்சில் தான் பாதிரியாராக இருந்தவர். இந்த அரசர் மனைவி வந்து பாவ மன்னிப்பு எடுத்திருக்கிறா அந்த ஃபாதர்கிட்ட. அப்போ அந்த அரசருக்கு ஒரு சந்தேகம் மனைவி மேலே. அதால் அந்த அரசர் வந்து ஃபாதர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறார், என் மனைவி வந்து உங்கள்கிட்ட என்ன பாவ மன்னிப்பு செஞ்சவன்ட்டு. நார்மலாக பாதிரியார்மார், ஃபாதர்ஸ்மார் ஆக்கள் தங்களோட பாவ மன்னிப்பு கேட்குற விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த ஃபாதரும் அதை சொல்ல மாட்டேன்னு மறுத்திருக்கிறார். இதில் கோபம் அடைஞ்ச அந்த அரசர் இந்த ஃபாதரை இந்த நதியில் கொலை செஞ்சு எரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபாதர் இறந்துட்டார். இந்த நதியில் மீன் பிடிக்க சென்றவங்க மீன் பிடிச்ச நேரம் அவங்களோட வலையில் இந்த ஃபாதரோட உடல் வந்து வலையில் சிக்கப்பட்டிருக்கு. வெளியே எடுத்து பார்த்த நேரம் அந்த ஃபாதரோட தலையில் 5 ஸ்டார் பதிச்ச தங்க கிரீடம் ஒன்றோட அவர் வலையில் சிக்கப்பட்டு வந்திருக்கிறார். ஸோ இங்கே இருக்கிறவங்க அதை நம்புகிறாங்க. அவர் வந்து உண்மையாக இருந்ததால் அவர்கிட்ட நினச்சி நாங்கள் வேண்டது நடக்கும்ண்டு. ஸோ அதுதான் அந்த ஸ்டாச்சு. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியல. நானும் கூகுளில் தான் பார்த்தேன் இந்த ஸ்டோரி. நான் உண்மைன்னு சொல்ல மாட்டேன், பொய்ன்றும் சொல்ல மாட்டேன். ஏனெண்டா அது நான் இன்டர்நெட் கூகுளில் வாசித்தது தான். ஓகே காய்ஸ், நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரிட்ஜை நான் கூகுளில் பார்த்தேன், இப்போ நேராக பார்க்குறேன். உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவெல்லாம் எடுத்து போடுறேன். உண்மையாக சூப்பராக இருந்தது இந்த பிரிட்ஜ். நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் என்ஜாய் பண்ணேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். உங்களோட சப்போர்ட்டை பார்த்து தான் அடுத்தது எந்த நாட்டுக்கு போகலாம்னு நான் முடிவெடுக்கணும், ஐடியா பண்ணணும். ஓகே காய்ஸ், நான் பெராக் வீடியோவில் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை until then, bye, see you guys.